இந்த சட்னிக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க, நல்லெண்ணெய். இந்த சட்னிக்கு வந்து கடலப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். தோல் உளுந்தம் பருப்பு ஒரு கை கைப்பிடி அளவு. இது எல்லாமே சேர்த்து செவக்காமல் வறுக்கணும். இந்த எண்ணெயிலே நல்லா வறுக்கணும். இந்த சட்னி வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எண்ணெயிலே வந்து நல்லா ரோஸ்டடாக வறுக்கணும். ரோஸ்டடானால் அந்த நேரத்தில் வந்து செவக்கக்கூடாது. தீயை குறைச்சே வச்சுட்டு வருங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் வந்து அதில் போட்டுக்கலாம். ரெண்டு பல் பூண்டு போட்டிருக்கேன். ஒரு சின்ன புளி இந்த அளவு போட்டிருக்கேன். நல்லா ரோஸ்ட்டாக வதக்கி விடுங்க. இப்போ கடலப்பருப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு செவந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு செவந்தால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு வந்து இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா தான் இந்த சட்னிக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கடலப்பருப்பு சட்னின்னு சொல்லுவோம். இது வித்தியாசமாக இருக்கும். கார சட்னி சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையான கல்லுப்பையும் இதிலே போட்டலாம். கொஞ்சம் ஆறினோடனே மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாமே வறுத்தது பூராமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த எண்ணெயோடய போடுங்க. இப்போ மிக்சியை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இதில் இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. நம்ம கெட்டியாக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை தண்ணியாக வேணாலும் இங்கே தண்ணியாக அரைச்சிக்கலாம். நான் கெட்டியாக தான் வைக்க போகிறேன். இப்போ சட்னி எடுத்து வச்சிடலாம். இப்போ சட்னியை தாளிச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பும் போட்டுக்கலாம். இப்போ அதில் ஒரு வத்தலும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சதை அதில் ஊற்றிடுங்க.